நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேல போடப்பட்டுள்ள வழக்கு குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நடிகை விஜயலட்சுமி அவர்கள் எதன் காரணமாக சீமான் அவர்கள் மேல வழக்கு போட்டிருந்தாங்க, உச்ச நீதிமன்றத்துல எந்த மாதிரியான உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் கடந்த வீடியோவிலேயே நம்ம பேசியிருந்தோம். அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல அவங்களுக்கு போட்ட உத்தரவை வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது பத்திரிகையாளர்கள் கேட்டப்போ அப்படிலாம் கொடுக்கவே இல்லை, உங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கிட்ட நேரடியாக வந்து கேட்டிருந்தாரு. இதுக்கு விஜயலட்சுமி அவர்கள் வீடியோ போட்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இப்போ பத்திரிகையாளர்கள் கிட்ட மீண்டும் சீமான் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாரு. அப்போ கேள்வியானது எழுப்பப்பட்டது. அதாவது விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்ற கேள்வி வந்தது. அதுக்கு சீமான் அவர்கள் வந்து ரொம்பவே காட்டமா கோபத்தோட வந்து பதில் கொடுத்திருக்கிறாரு. சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்றத சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றம் சொல்லும் போது நான் கேட்பேன் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. ஆனா நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், கிட்டத்தட்ட 15 வருடமாக என்னை கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க விஜயலட்சுமி அவர்கள். ஒரு பொதுப்படையான ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்றது கூட பார்க்காம என்ன ஒரு பொது வெளியில இந்த அளவுக்கு கேவலப்படுத்தக்கூடிய அந்த நபர்கிட்ட நான் ஏன் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்வியை பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்து எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மேலும் பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறாரு. கோர்ட்டு வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்கும் போது நான் கண்டிப்பா கேட்பேன், இப்போ சொல்லல இல்லையா, அதனால நீங்க வந்து இதெல்லாம் ஒரு கேள்வின்னு என்கிட்ட கேக்குறீங்க, இதெல்லாம் வந்து எதனால என்கிட்ட கேக்குறீங்க, இந்த கேள்வியே வந்து அர்த்தமற்றது அப்படின்ற மாதிரி கோவத்தோட வந்து பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பொதுவெளியில என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு திருமணமாகி ஒரு குடும்பஸ்தனாக இருந்துட்டு இருக்கும் பொழுது என்னை வந்து இப்படி பொதுவெளியில கேவலப்படுத்துறாங்க. இதே நானே ஒரு பெண் வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிருந்துச்சு, இப்ப அந்த அவர் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி நான் போய் வழக்கு போட்டா என்ன எல்லாரும் செருப்பை கழட்டி அடிச்சிருப்பீங்க இல்லையா? அப்ப இந்த இடத்துல எனக்கு மட்டும் ஏன் இந்த பாகுபாடு, ஆண் பெண்ணுன்னு ஏன் பாகுபாடு இருக்கு? சட்டம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், கொஞ்சமாவது மனசான்றோடு பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கும் சரி, விஜயலட்சுமி அவர்கள் வீடியோ போடுறதா இருக்கட்டும், விஜயலட்சுமி அவர்கள் வந்து எப்பவுமே வந்து தேர்தல் வரப்போகுது அப்படின்னாலே விஜயலட்சுமி அவர்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அப்பதான் வந்து என்னுடைய பேரை வந்து கேவலப்படுத்தி எனக்கு வாக்கு வந்து வரக்கூடாதுன்றதுக்காகவே விஜயலட்சுமி அவர்களை வந்து கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாரு சீமான் அவர்கள். மேலும் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இப்போ தவெக கட்சியை பற்றிய விமர்சனங்களை முன் வச்சா திமுகவினுடைய கைகூலி, திமுக கிட்ட பெட்டி பெட்டியா சீமான் வாங்கிட்டாருன்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதுவே நான் திமுகவை விமர்சிச்சேன் அப்படின்னா நான் வந்து RSS பாஜகன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன, அரசியல் களத்துல வந்ததுக்கு பின்னாடி அரசியல் கட்சிகளை விமர்சனம் செய்யதானே செய்யணும். விமர்சனம் பண்ணாலே நான் அவங்க கூட கூட்டுல இருக்கேன், இவங்க கூட கூட்டுல இருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் எந்த வகையில நியாயம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தனித்து நிக்கணும், தேர்தலுக்கு பணம் கொடுக்க கூடாது, ஊழலற்ற கட்சியாக இருக்கணும், அவங்க வந்து தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாம தனித்து நிக்கணும் அப்படின்றத வந்து சொல்றாரு. தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெகவினுடைய தொண்டர்கள் பக்குவப்பட வேண்டும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஒரு பக்குவப்பட்ட ஒரு கூட்டமாக மாறுறதுக்கு அவங்களுக்கு இன்னும் நாட்கள் எடுக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து தன்னுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னுடைய திரைத்துறையில உச்சத்துல இருந்து நான் வந்து வந்திருக்கேன், உச்சத்துல இருந்து நான் வந்து மக்களுக்காக சேவை செய்ய மக்களுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. உச்சத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களை யாரு வர சொன்னா, நான் வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது உங்களை யாரு வர சொன்னான்ற கேள்விதான் வருது அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வந்த பின்னாடி மக்களுக்கு சேவை செய்யணுமே தவிர பெருமை பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுக்கு ஆலோசனையும் கொடுத்திருக்கிறாரு. விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ எம்ஜிஆரையும் அண்ணாவையும் வந்து பயன்படுத்தி சுற்றுப்பயணம் எல்லாம் பண்றாரு. ஆனா என்னுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் சரி, இப்ப இருக்கக்கூடிய அரசியலே திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக மற்றும் அதிமுகவை அப்புறப்படுத்துறது தான் ஒரு அரசியலாக இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ மீண்டும் இந்த இரண்டு கட்சிகளும் தோன்றுவதற்கு அடிக்கல்லாக இருந்த எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கொண்டு வராரு அப்படின்னா இது எந்த வகையான அரசியல் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம விஜயை பொறுத்த வரைக்கும் அவரை மற்றவர்கள் வேணா அண்ணனா பார்க்கலாம், அவருடைய கட்சி தொண்டர்கள் தலைவராக பார்க்கலாம், ஆனா எனக்கு எப்பவுமே வந்து தம்பி தான், தம்பியை அரசியல்ல பக்குவப்படுத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. சோ விஜய் அவர்கள் அரசியல்ல பக்குவப்படணும் அப்படின்ற மாதிரியான ஆலோசனை, விஜய் அவர்கள் அரசியல்ல பக்குவப்படணும்ன்ற மாதிரியான ஆலோசனையும் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. இப்போ இந்த வழக்கினுடைய பின்னணி, விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கின் பின்னணியை பத்தி பார்த்தோம்னா 2011 விஜயலட்சுமி அவர்கள் சீமான் அவர்கள் தன்னை திருமணம் பண்ணிக் கொள்வதாக சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி பாலியல் ரீதியாகவும் பயன்படுத்தி கொண்டு தன்னை வந்து ஏமாத்திட்டாருன்றதான் விஜயலட்சுமி அவர்கள் தாக்கல் செஞ்ச வழக்காக இருந்தது. இது வளசரவாக்கம் காவல் நிலையத்துல விசாரணைக்கு வந்த போது சீமான் அவர்கள் வந்து தரப்புல இருந்து ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்படுது. அதாவது இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யணும்ன்றதுதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய வாதமாக இருக்கு. சீமான் அவர்கள் போட்ட வழக்கானது உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடுக்கு வந்து தற்போது இந்த வழக்கானது நீதிபதி நாகரத்னா அவர்களுடைய அமர்வுக்கு முன் விசாரணையில இருந்துட்டு இருக்கு. சோ இந்த நிலையில சீமான் அவர்கள் இந்த வழக்கெல்லாம் போட்ட போது அவர் வெளியில வந்து செய்தியாளர்கள் முன்னாடி விஜயலட்சுமி அவர்களை வந்து அவதூறாகவும் தரைக்குறைவாகவும் பேசினாருன்றது குற்றச்சாட்டாக விஜயலட்சுமி அவர்களுடைய தரப்பு உச்சநீதிமன்றத்துல வந்து அவங்களுடைய கருத்து வந்து முன் வச்சிருந்தாங்க. அதற்கு நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அதிருப்தியை தெரிவிச்சதோடு சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்ன்றதை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி மன்னிப்பு கேட்க தவறுனாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய வழக்கை வந்து தள்ளுபடி செய்வோம், அது மட்டும் இல்லாம அவரை வந்து அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இடைக்கால தடை விதிச்சிருந்த இதையும் நாங்க தள்ளுபடி செய்வோம்னு சொல்லி நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு உத்தரவினுடைய சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, அவருக்கு என்ன கால அவகாசம் அப்படின்றது பாத்தீங்கன்னா செப்டம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்குள்ள விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட வந்து சீமான் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவாக பார்க்கப்படுது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை தாண்டி இப்போ விஜயலட்சுமி அவர்கள் ஒரு வீடியோ காணொலி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பத்தி விவரமா குறிப்பிட்டிருக்கிறாங்க. சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணுன்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி மன்னிப்பு கேட்க சீமான் அவர்கள் மறுக்கிறதாகவும், அது மறுக்கிற காரணத்தினால இன்னும் மேல என்ன மாதிரியான வழக்கை வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்றத பத்தின ஒரு ஆலோசனையில இருந்துட்டு இருக்கதாகவும் விஜயலட்சுமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த இடத்துல இப்போ நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுதான் உத்தரவாக இருக்கு. சோ இந்த இடத்துல கட்டாயமாக விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட சீமான் அவர்கள் 24ஆம் தேதிக்குள்ள வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமானது உருவாகி இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் பல விதமான கேள்விகளை செய்தியாளர்கள் முன்னாடி வைக்கிறாரு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 15 வருடங்களாக என்னை கேவலப்படுத்துறவங்க கிட்ட நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்ன்றதான் அவருடைய வாதமாக இருக்கு. ஆனா நான் மன்னிப்பு கேட்பேன், நீதிமன்றம் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க, அவங்க கேட்க சொல்லும் போது நான் கேட்பேன், இது ஒரு கேள்வியா அப்படின்றதுதான் இப்போ சீமான் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசக்கூடிய அந்த கருத்துக்கள் பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? அது சரியான கருத்துக்களா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.